கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதி பயந்துட்டு ஓடி வந்து கார்த்தியை வந்து கட்டி பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சந்திரா வந்து பார்க்குறாங்க, கார்த்தி ஆக மொத்தத்தில் இந்த இவன் தான் இந்த ராஜசேதுபதி பேரன் தான் இல்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ பார்த்தியா நம்ம சாப்பாடு சாப்பிட வைக்கிறதுக்காக அந்த பாட்டி கொடுத்ததை இவன் வந்து சத்தம் இல்லாமல் ஏதோ வந்து செஞ்சுருக்கான். மொதல் வேலையாக இந்த அக்கா கிட்டே இவன் பண்ணுற வந்து தில்லுமுள்ளு எல்லாத்தையும் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா இங்கே வா அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மாப்பிள்ளை வந்து ரொம்ப நல்லவரெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இங்கே பாரு அவர் தான் வேணுன்ட்டே வந்து நம்ம எல்லாரையும் வந்து வேர்த்து விறுவிறுக்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கு மொட்டை மாடியில் உட்கார வைக்கிறதுக்காக இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காரு அப்படின்னோடனே, இங்கே பாரு தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக வந்திருக்கேன், நான் வந்து தூக்கம் வருது, நான் போய் தூங்க போகிறேன், எதுவாக இருந்தாலும் உன் காலையில் வந்து உன்னோட புராணத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செமையாக பல்பு கொடுத்துட்டு இந்த பக்கம் போய் சாமுண்டீஸ்வரி தூங்க போயிடுறாங்க. என்ன இது, நம்மளை வந்து கொஞ்சம் கூட முன்னாடிலாம் வந்து அக்கா மதிப்பாக இவனால் வந்து நம்ம மரியாதையே சுத்தமாக இல்லையே அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து கார்த்தி வந்து பா பாயை வந்து கீழே விரிக்கிறாங்க. விரிச்சிட்டு இங்கே வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு எதுக்காக ராஜா நீ வந்து மேலே இப்படி வந்து கீழே படுத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இங்கே மேலே வந்து மெத்தையிலேயே படு, எனக்கு ஒன்றும் வந்து சங்கடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னப்ப, இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் ரேவதி, நீ நிம்மதியாக தூங்கு, மேலேயே தூங்கு, நான் வந்து எப்போதும் போல் பாயில் படுத்து கீழே தரையில் படுத்து தூங்கிக்கிறேன், அதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொன்னோன்னே இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் நான் சொன்னால் ஏன் வந்து நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மேலே வந்து நம்ம பார்த்தா கரெக்டாக வந்து இந்த பக்கம் பள்ளி விழுந்துருது ரேவதி மேலே வந்து விழுந்தோன்னா டக்குன்னு வந்து தட்டி விட்டுட்டு இந்த பக்கம் பயந்து போய் ஓடி வந்து க்யூட்டாக வந்து கார்த்தியை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் எனக்கு கவலையாக இருக்குது, அது போயிடுச்சா போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து ரேவதி வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து போயாச்சு, நீ வந்து சாரி நான் வந்து வேணும்ன்ட்டு வந்து செய்யலை அப்படின்னா பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நிம்மதியாக மேலேயே தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் க கரெக்டாக வந்து கார்த்தி வந்து கீழே வந்து படுத்து அப்படியே தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ ஆனால் ரேவதி தான் வந்து கார்த்தியை வந்து கட்டி பிடிச்சதை நினச்சிக்கிட்டு வந்து எவ்வளோ நல்லவனாக இருக்கான், நம்ம தான் வந்து தேவையில்லாமல் இவனை வந்து சந்தேகப்பட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசில் வந்து ஒரு செகண்டு நினைக்கிறாங்க. நம்மளோட நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து செஞ்சுருக்கான். அப்படி இருக்கப்ப நம்மளையும் வந்து பத்திரமா வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு வேற வந்து வாக்கு கொடுத்துருக்கான். அதனால் இப்போ வந்து இவ் ராஜாவுக்கு தான் வந்து மேற்கொண்டு வந்து சிக்கல். அம்மா வந்து கண்ணா பின்னான்னு இப்போ எவ்வளோக்குள்ள நம்புகிறாங்களோ அவ்வளோக்குள்ள வந்து நம்பாமல் வந்து சண்டை போட்டு அனுப்பி வீட்டை விட்டு போக சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது வந்து ராஜாக்காக செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அத்தை வேற வந்து ரொம்ப நம்பிக்கையோடு நாங்கள் சேர்ந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களாக வந்து பார்த்து பார்த்து கால்நடையாக நடந்து கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம தான் வந்து எல்லாமே வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.